பைபிள் சொல்லுகிறது, நீங்கள் இழந்ததெல்லாம் திருப்பிக் கொள்வீர்கள். ஆமென். 1 Samuel 30 and 1 through 8, and I will speak for 15 minutes to you, a small devotion, and I'll be done. Now it happened when David and his men came to Ziklag on the third day that the Amalekites had invaded the south, and Ziklag attacked Ziklag and burned it with fire, and had taken captive the women and those who were there, from small to great. They did not kill anyone, but carried them away and went their way. So David and his men came to the city, and there it was, burned with fire. And their wives and their sons and their daughters had been taken captive. Then David and the people who were with him lifted up their voices and wept and wept until they had no more power to weep. David strengthened himself in the Lord. Amen. இழந்த காலம் உண்டு. ஆனா நான் நம்புகிறேன், நான் ஜெபிக்கிறேன், இழந்ததை திருப்பும் ஒரு காலமும் உண்டு. வேதனைகள் மனித வாழ்க்கையோடு இணைக்கப்பட்டதுதான். அதனூடே தான் நாம் எல்லாரும் கடந்து வருகிறோம். இன்றைக்கும் வேதனையினூடே கடந்து போறீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, அதனூடே போங்கள். ஆமென். அதை மேல தாண்டி போக முடியாது, ஏன்னா அது உயரமானது. அதை கீழே போக முடியாது, அது வேரூன்றினது. இடதுபுறம் வலதுபுறம் ஓடி போக முடியாது, அது அகலமானது. ஆகையால் வேதனையினூடே போக ஒரே வழிதான், அதனூடே போகுங்கள். ஆமென். இன்னைக்கு என் சத்தத்தை கேட்கிற உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க நிறைய பேர் இன்றைக்கு இந்த உயரத்தில் இருப்பதற்கு காரணம் நீங்கள் சில வேதனைகளை கடந்து போனதுனால தான். கடக்காதவர்கள் அடுத்த உயரங்களை காண முடியாது. இன்னைக்கு நீங்க பெட்டராக, உயரமாக உயர்த்தப்பட்டிருப்பதற்கு காரணம் வாழ்க்கை நமக்கு சில அடிகளை கொடுத்த போது நீங்கள் அதை சர்வைவ் பண்ணீங்க. You made it, you survived it, you crossed it, you endured it. அதை தாங்கினீர்கள். தாங்கினவங்க வெற்றி பெற்றார்கள். தாங்க முடியாம இந்த பக்கத்திலே சரிந்தவர்கள் அடுத்த உயரத்தை காண முடியாது. ஆமென். சோ வாழ்க்கை நமக்கு பல அடிகளை கொடுக்கும், வாழ்க்கை நமக்கு பல சவால்களை தரும். ஆனால் அவைகள் நம் வாழ்க்கையில வந்து மோதும் போது நம்ம பெட்டரா தான் ஆகணுமே தவிர பிட்டரா ஆகக்கூடாது. I repeat, வாழ்க்கை நமக்கு சில அடிகளை தரும், சில சவால்களை தரும், சில தடைகளை கொண்டு வரும், சில இழப்புகளை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட மனம் கசந்து போகும் நேரத்தில், இங்கிலீஷ்ல சொன்னா நல்லா இருக்கும், we must not become bitter. நம்ம பெட்டர் ஆகணும். ஆமென். நம்ம கசப்படையக்கூடாது, நம்ம இன்னும் சிறப்படைய வேண்டும். நான் இப்படி சொல்றேன், கடந்த முறை வந்த வேதனையிலும் துன்பத்திலும் வீழ்ச்சியிலும் இழப்பிலும் உங்களை கர்த்தர் தப்ப வைத்தார்னா இந்த முறையும் கர்த்தர் செய்வார். ஏன்னா அவர் ஒரு முறை செய்ததை மீண்டும் செய்வார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்றுதான் எங்கள் பைபிள் சொல்லுகிறது. ஆமென். உங்க ஸ்டார்டிங் பாயிண்ட்ல போயிட்டு கடந்த 30, 40, 50 வருஷம் திரும்பி வந்த பாதைகளை சற்று, கடந்து வந்த பாதைகளை சற்று திரும்பி பாருங்கள். நான் சொல்லுகிறேன், ஒவ்வொரு புள்ளியிலும் இதற்கு மேல் என்னமோ என்று கலங்கின இடத்தில் உங்கள் அறிவுக்கு புரியாத விதத்தில் கர்த்தர் உங்களை நடத்தி இருக்கிறார், கடந்து வர செய்திருக்கிறார். ஆமென்.
So he will do it again. ஒரு முறை செய்தவர் மீண்டும் செய்வார். இந்த முறையும் தாங்குங்கள், நில்லுங்கள், விசுவாசத்தில் உறுதிப்படுங்கள், அலப்பி ஓடாதிருங்கள், கர்த்தரை நம்பி நில்லுங்கள், பல்லை கடித்து கர்த்தருடைய வார்த்தையிலும் விசுவாசத்திலும் நிலைச்சிருங்க. நேற்றைக்கு செய்தவர் இன்றைக்கு செய்வார், இன்றைக்கு செய்தவர் நாளையும் செய்வார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்.